Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சந்தியா குக்கிங் சேனலில் வந்து ஒரு சூப்பரான variety rice தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீக் ஃபுல்லாக வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியான மெத்தடில் வந்து lunch box recipe எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பார்க்கறதுக்கு மறவாமல் இதை வந்து தவிர்த்து விடாதீங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். நான் இன்னைக்கு கேரட் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. அது கூடவே பார்த்தீங்களன்னா எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. ஒரு பட்டையை வந்து ரெண்டை வந்து உடச்சி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலைங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சிருக்கேன். மூணு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்க்கும் போது கருகாம நல்லா வந்து பொன்னிறமா வருந்து வரும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்கிறோம். நல்லா வந்து வறுத்து விட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரணும். இப்போ இது கூடவே நம்ம துருவின ரெண்டு கே இது கூடவே ரெண்டு கேரட் வந்து துருவி வச்சிருக்கேங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்குங்க. நீங்க எடுத்திருக்க சாதத்தை பொறுத்து வந்து கேரட்டோட அளவும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துக்கிறேன். இது ரொம்பவே வெந்து வந்துடக்கூடாது, கொஞ்சம் கிரன்ச்சியா தான் இருக்கணும். இது கூடவே நீங்க விருப்பப்பட்டீங்களன்னா குடமிளகாய் கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து சேர்க்கல. பாருங்க, கேரட்டு ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் வந்து சாதம் வடிக்கும் போதே வந்து உப்பு சேர்த்து தாங்க செய்வேன். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. இதுதான் வந்து இந்த சாதத்துக்கு ரொம்பவே ஒரு டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். சாம்பார் பொடி சேர்த்துட்டோங்க. இப்போ இதை நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுடலாம், அந்த பச்சை வாடை போறதுக்காக. இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம துருவின தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இதுல ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேங்காவோட ஃபிளேவர் வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு இதை வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வடிச்சு வச்ச சாதம் வந்து நல்லாவே உதிரி உதிரியா இருக்கணுங்க. பாருங்க, இது போல இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம வானலில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியா வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சாதம் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சிம்பிளே வச்சுக்கோங்க. இந்த சாதம் பார்த்தீங்களன்னா ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பசங்களுக்கு இது போல நீங்க செய்து கொடுங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான டிஃபனும் கூட. பாருங்க, சிம்பிளான முறையில் வந்து நம்ம கேரட் ரைஸ் வந்து செய்து முடிச்சிட்டோங்க. இது பசங்களுக்கு நீங்க லஞ்ச் பாக்ஸ் தான் நீங்க செய்து கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மீதம் இல்லாம வந்து சாப்பிட்டு வருவாங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சீக்கிரமாவும் இந்த ரெசிபியை நம்ம செய்து முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான இந்த lunch box recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.